Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வி மூலமாக உண்மை என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட சேது கருப்பை வர வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆறுமுகத்தை தேடி கிளம்புறாங்க. இங்கே கருப்பு சேதுக்கிட்ட அந்த ஆறுமுகம் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் உன் அத்தைக்கிட்ட வேற பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கானே, ஒருவேளை இங்கேருந்து கிளம்பி வேற எங்கேயும் போயிருந்தா அவனை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது சேது அப்படின்னு கேட்க, அவன் எங்கே தங்கியிருக்கான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சவங்க மூலமாக முதல்ல கேட்போம் மாமா, அதுக்கப்புறமா தான் நம்ம ஆறுமுகத்தை எப்படி கண்டுபிடிக்கன்னு யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் ஆறுமுகத்தோட வீட்டு பக்கத்தில் போயிட்டு, என்ன மாப்பிள்ள வீடெல்லாம் மூடி இருக்கு, யாருமே இல்லை அப்படின்னு கருப்பு கேட்க, ஆமாம் மாமா அதான் தெரியலையே, அக்கம் பக்கத்தில் விசாரிப்போம், இந்த ஆறுமுகமும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் எங்கே போயிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகம் அக்கா வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட கேட்குறாங்க கருப்பும் சேதுவும். அந்த சமயம் இப்போ தான் அந்த ஆறுமுகத்தோட அக்காவுக்கு ரொம்பவே முடியலன்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஆறுமுகம் கூட்டிகிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே ரொம்ப முடியாதவங்க தான், அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது வழக்கம். ஆனால் இந்த முறை அவங்களுக்கு ரொம்ப முடியல போல், நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க ரெண்டு பேரையுமே பார்க்கலாம் அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. உடனே சேது, என்ன மாமா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எப்படியோ ஆறுமுகம் கிடச்சா சரிதான், அங்கே என்னென்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இங்கே கருப்பும் சேதுவும் ஆறுமுகத்தை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஆறுமுகத்தோட அக்கா பொண்ணு ரொம்பவே பதட்டமா, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகாதில்ல மாமா, நீ என் அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா மாமா, இப்படியே கூட்டிகிட்டு போயிடலாம், அம்மா வேற இப்படி இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அடிக்கடி நீ ஊரில் இல்லாதப்ப நீ வெளியில் வேலைக்கு போயிருந்தப்ப அம்மாவுக்கு இப்படி தான் ஆகும் தெரியுமா, நல்ல வேளை நீ இப்போ என் கூட இருந்த, இல்லைன்னா அம்மாவுக்கு உதவி செய்ய யாருமே வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தன்னுடைய அக்கா பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் நிற்கிறாரு ஆறுமுகம். இங்கே டாக்டரும் ஆறுமுகத்தோட அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்க உடனே ஆறுமுகம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என் அக்கா குணமாகணும் அவ்வளவுதான், என் அக்காவோட பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கவே முடியல டாக்டர், என்கிட்ட இருக்கிற பணம் இல்லாமல் வெளியில் கடன் வாங்கவும் நான் தயாராக இருக்கேன், ஆனால் என் அக்கா நல்லபடியாக வந்தால் போதும் அப்படின்னு ஆறுமுகம் அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன சேதுவும் கருப்பும் ஆறுமுகத்தோட நிலைமையை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு விசாரிக்க உடனே ஆறுமுகம் ரொம்ப பதட்டமா, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு என்ன தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க? அங்கே பெரிய வீட்டில் சேதுவுக்கும் தாமரைக்கும் சாவித்திரி அம்மா கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க. இந்த சமயம் என்ன தேடி வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய பிரச்சனை தான். இப்போ என்கிட்ட இருக்க பணத்தை கேட்டாலும் தர முடியாது, ஏன்னா என் அக்காவோட நிலைமை அப்படி இருக்குது, இந்த பணத்தை வச்சு தான் என் அக்காவுக்கே நான் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு நில நிலமையில இருக்கேன். இந்த சமயம் என்ன தேடி வந்திருக்காங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே சேது சொல்கிறாரு, பாத்தியா உன் அக்காவோட நிலைமை என்னன்னு, நீ செய்கிற ஒவ்வொரு வேலையாலையும் தான் உன் குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் நீ என்னடானா பணத்துக்காக என்ன வேணா செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்க, உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஆறுமுகத்தோட அக்கா பொண்ணு கேட்குறாங்க, மாமா உங்களை தேடி தான் அந்த ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா, நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிட்டீங்களா மாமா, அதான் உங்களை திட்டுறாங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ இரு நான் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வெளியில் போயிட்டு, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நினச்சிட்டு யோசிக்கிறாரு. சாவித்திரி அம்மா கொடுத்த பணத்தை இவங்க கிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் அக்காவை நான் எப்படி வந்து பார்க்க முடியும், அக்காவுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நான் உண்மையை சொன்னால் சாவித்திரி அம்மாவும் தாமரையும் என்னை சும்மா விட மாட்டாங்க. ஆனால் இவங்க என் மேலே உள்ள சந்தேகத்தில் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே, என்ன பதில் சொல்ல, எப்படி சமாளிக்க, மறுபடியும் பொய் சொன்னா அப்புறம் வசமாக மாட்டிக்கிட்டா என்ன செய்யன்னு ஒரு பக்கம் இங்கே ஆறுமுகம் அந்த பணத்துக்காக யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே சேது ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாரு, நீ சொல்ல போகிற உண்மையால தான் இந்த தாமரை யாரு சாவித்திரி யாருன்னு என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நான் புரிய வைக்கணும். நீ உண்மையை சொல்லாமல் இருந்தா அப்புறம் உன் மேலே உள்ள சந்தேகத்தில் நான் மறுபடியும் உன்னை உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்க்கு கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலமை வந்தால் உன் அக்காவோட நிலமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்படிலாம் நான் செய்யக்கூடாதுன்னா நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும். தமிழ்செல்வி மூலமாக எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக தமிழ்செல்வி உன்னை பார்த்ததும் இல்லை, உன்கிட்ட இருந்து ஃபோன் வாங்கி அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவும் இல்லை. ஏன்னா உன் ஃபோனை வாங்கி யாரோ ஃபோன் பண்ணப்ப காலையில் எட்டு மணிக்கு தான் இந்த ஃபோன் வந்ததுன்னு போலீஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சமயம் தமிழ்செல்வி என் கூடல இருந்தா அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிற நேரம் கண்டிப்பாக தமிழ்செல்வி உன் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணலன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் யார் அதை உன் ஃபோனை வாங்கினதுன்னு மட்டும் நீ உண்மையை சொல்லிடு. எங்கள் அத்தையை பற்றியும் எனக்கு தெரியும், தாமரையை பற்றியும் எனக்கு தெரியும். அவங்க ஏதாவது ஒரு திட்டம் போட்டு இப்படி என்னையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும்னு இப்போ என்னென்னவோ செய்கிறாங்க. அதனால் நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் உன் அக்காவுக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் என்ன வேணாலும் உதவி செய்கிறேன். ஏன் இப்போ நீ வச்சிருக்கிற பணத்தை கூட நீ எனக்கு தர வேண்டாம். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என் தமிழ் செல்வியும் நானும் சேர்ந்து வாழ போகிற என் இந்த வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் தெரியாமல் இப்படி செஞ்சுட்டேன். பணம் தான் முக்கியம்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டு பணம் முக்கியம் இல்லை, குடும்பம் தான் முக்கியன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் அக்கா கூடயே இருந்திருந்தா எங்கள் அக்காவுக்கும் இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. ஆனால் நீங்கள் நினச்சது எல்லாமே சரிதான். உங்கள் வீட்டில் இருக்க தாமரை தான் என் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பெருசாக திட்டம்லாம் போட்டாங்க. ஆனால் அப்பப்போ இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு எனக்கு பணத்தையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரியாக இங்கே வேலைக்கு போகாமல் இருந்த எனக்கு அவங்க கொடுத்த பணம் ரொம்பவே உதவியாக இருக்க போயிட்டு தான் நானும் அவங்கக்கிட்ட அப்பப்போ பணத்தெல்லாம் கேட்டு வாங்கி இந்த உண்மையை நான் வெளியில் சொல்லிடுவேன்னு அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபோனில் பேசி பேசியே பணத்தெல்லாம் நிறையா வாங்கிட்டு இருந்தேன். இப்போ கூட உங்களுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகிற விஷயம் வெளியில் தெரிய வெளியில் தெரியக்கூடாது, என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் என்னை கூப்பிட்டு நான் ஒரு லட்ச ரூபா கேட்டதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாங்க உன் அத்தை. நீங்கள் ரொம்ப நல்ல மனசோட என் அக்காவுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் செலவெல்லாம் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க. உங்களை மாதிரி நல்ல மனசு வேறு யாருக்கும் வராது. உங்கள் அத்தை கொடுத்த பணத்தில் பாதி பணம் தான் என்கிட்ட இருக்குது. அதை வச்சு என் அத் எங்கள் அக்காவோட ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்க்கணும். மற்றபடி எனக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், என்னை இப்படியே விட்டுருங்க, என் குடும்பத்துக்குன்னு நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு ஆறுமுகம். உடனே கருப்பு, பாத்தியா மாப்பிள்ள, அன்னைக்கே இந்த ஆறுமுகம் இந்த உண்மையை சொல்லியிருந்தா அப்போவே உண்மை என்னன்னு எல்லாரும் முன்னாடியே நிரூபிச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கலாம். இப்போ பாரு, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த ஆறுமுகம் என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு. உன் அத்தை சா அந்த சாவித்திரியவும் தாமரையவும் நீ சும்மா விடக்கூடாது மாப்பிள்ள. எவ்வளோ திட்டம் போட்டிருக்காங்க. முன்னாடியே உனக்கும் தமிழ் செல்விக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு ஃபோனை வாங்கி பேசுனது தாமரை. ஆனால் ஆறுமுகத்துக்கு மூலமாக இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன வேலையெல்லாம் செஞ்சு உன் வீட்டு பணத்தை எடுத்து இந்த ஆறுமுகத்துக்கிட்ட கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதுவும் தெரியாம உன் அப்பாவும் அந்த தாமரையவும் சாவித்திரியவும் ரொம்பலாம் நம்பிட்டு இருக்காங்க. நீ தான் மாப்பிள்ள சரியான முடிவெடுக்கணும். ஆறுமுகம், நான் சொன்னது சொன்னதுதான், நீ என் கூட வா, இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லு, அப்பதானே புரிய வரும் உண்மை என்னன்ட்டு. நான் கண்டிப்பாக சொன்ன மாதிரியே இதை விட அதிகமான பணத்தையும் தரேன். உன் அக்காவுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் செய்யணுமோ எல்லாத்துக்கும் நான் உதவி செய்கிறேன். உன் குடும்பத்தோட நீ சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எல்லா பண உதவியும் செஞ்சு நான் எப்பயுமே உனக்கு துணையாக இருப்பேன். ஆனால் என்ன மாதிரி நீ மற்றவங்களுக்கு இந்த எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் செஞ்சிடாத. உன்னால் நானும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருந்த வரைக்கும் போதும். நீ சொன்ன பொய்யால் இப்போ வரைக்கும் தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழ முடியாமல் என் மனைவி தமிழ் செல்வி அங்கே கார் செட்டில் தங்கிட்டு இருந்திருக்கா. இதெல்லாம் தப்பு இல்லையா? உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு அடுத்தவங்க குடும்பத்தை இப்படி ஒன்றும் இல்லாமல் செய்யலாமா அப்படின்னு கேட்க, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, அதனால தான் என் அக்காவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது போல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு ஆறுமுகம். உடனே இங்கே சேதுவும், உன் அக்காவோட பொண்ணு படிப்புக்கு தேவையான எல்லா உதவியும் நான் செய்கிறேன், ஆனால் எனக்காக கண்டிப்பாக நீ வந்து என் அப்பா முன்னாடி அந்த தாமரை தான் உன் ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதையும் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் சொல்லணும். இதை மட்டும் நீ செஞ்சாலே போதும், அதுக்கப்புறமா உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். என் அத்தை சாவித்திரியை பார்த்தோ இல்லை அந்த தாமரையை பார்த்தோ நீ பயப்படவே வேண்டாம், உனக்கு துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சேது சொல்ல, சேது கொடுத்த அந்த தைரியத்தால் நான் உண்மையை ஒத்துக்கிறேன், நடந்த உண்மையை நான் ராஜாங்க ஐயா முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு இங்கே ஆறுமுகம். ஆறுமுகத்தை கூட்டிட்டு அங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அந்த சமயம் இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சாவித்திரி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த சமயம் இங்கே கருப்பு சொல்கிறாரு, எப்பா யாரோ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் பேசிட்டு வரேன், நீ ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போ சேதுன்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு வேற வேலை வேலையாக கிளம்பி வெளியில் போகிறாரு. கருப்பு தனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்ப அந்த சமயம்தான் அங்கே லேபில் ஏற்கனவே கேக்கை கொடுத்து அதை வந்து என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க சொன்ன அதில் இருந்த ஒரு டாக்டர் இங்கே கருப்பை பார்க்குறாரு. கருப்பண்ணே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே கருப்பு ரொம்ப கோவமா, என்னப்பா நீங்கள் என்ன உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உங்கள் இடத்துக்கு நாங்கள் க கேக்கெல்லாம் கொண்டு வந்தா அதில் எதுவுமே கலக்கலன்னு சொல்லி உன் கூட வேலை பார்த்த அந்த தம்பி வந்து சொல்லிட்டு போயிட்டான். இதில் எதுக்குப்பா நீ என்கிட்ட பேசணும், ஒன்றும் வேண்டாம், நான் கிளம்புறேன். உங்கள் மூலமாக ஏதாவது ஒரு உண்மை த தெரிய வரும்னு நினச்சா நீங்களே இப்படி மாற்றி சொன்னால் எப்படி, உங்களெல்லாம் நம்பி நாங்கள் என்னென்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். உடனே அங்கே அந்த டாக்டரும், என்ன சொல்கிறீங்க, அந்த கேக்கில் நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த பொருளை கலந்துருக்காங்கன்னு தெளிவாக நான் தானே அவர்கிட்ட சொல்லியே உங்கள் வீட்டுக்கு அனுப்புனேன், மா நீங்கள் என்னவோ மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. கேக்கில் உண்மையாகவே நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பொருள் கலந்துருந்தது, அதை சாப்பிட்டவங்க கண்டிப்பாக மயக்கமாயிருப்பாங்க. நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? இதை சொல்லிட்டு வர்றதுக்கு தான் என் கூட உள்ளவரும் வந்தார், ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா வேற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா தம்பி சொல்கிற, நீ சொல்கிறது உண்மைதானா? அப்போ இங்கே சேது சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மைதானா? அப்போ அந்த கேக்கில் வந்து அந்த பொருள் கலந்துருந்ததா, அதை சாப்பிட்டவங்க உடனே மயங்கிருவாங்களான்னு கேட்க, கண்டிப்பானே அந்த கேக்கை சாப்பிட்டவங்க எட்டு ஒம்பது மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க, அவங்களால எந்திரிச்சிருக்க கூட முடியாது அப்படின்னு சொல்ல, நல்லதா போச்சுப்பா, நீ என்னை தேடி வந்தியோ இல்லை நான் உன்னை பார்க்க வரணும்னு நினச்சனோ, எப்படியோ உன்னை பார்த்துட்டேன், உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ஏன் உன் கூட வேலை பார்த்தவன் இந்த கேக் நல்லா தான் இருக்குது, இதை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஏன் என் வீட்டுக்கு வந்து பொய் சொன்னான்? அவன் எதுக்குப்பா உண்மையை மறைக்கணும், ஒன்றுமே புரியல. அன்னைக்கே உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாண ஏற்பாடும் நடந்திருக்காது, சேதுவுக்கும் பல பிரச்சனைகள் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கருப்பு. உடனே கருப்பு அங்கே வந்த டாக்டர் கிட்ட, நீங்கள் என்னை பார்த்துட்டீங்க, உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் உங்கள் இடத்துல ஏதாவது ஆதாரம் இருந்தால் அதை கொண்டு வந்து எனக்காக ராஜாங்கம் ஐயா முன்னாடி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா என்னதான் உண்மையை நிரூபித்தாலும் ஆதாரம் இருந்தால் தானே எல்லாரும் நம்புவாங்க. எனக்காக இந்த ஒரு நல்ல உதவியை மட்டும் செய்வியா தம்பி அப்படின்னு கேட்க, கண்டிப்பானே, நான்லாம் பொய் சொல்ல மாட்டேன் மற்றவங்க மாதிரி, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்கிறேனே, எப்படியோ உண்மை தெரிய வந்து சேது அண்ணன் நல்லா இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இடத்துக்கு போன அந்த டாக்டரும் ஏற்கனவே அவங்க வச்சுருந்த அந்த ரெண்டு மூணு பேப்பரில் ஒரு பேப்பரை தானே அவன் கொண்டு போனான், இன்னொரு ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே கருப்பு கூட கிளம்பி போகிறாரு. இங்கே கருப்பு நினைக்கிறாரு, அந்த தாமரை சாவித்திரியும் திட்டம் போட்டு சேது கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆதாரத்துக்கு மேலே ஆதாரம் கிடச்சிருக்கு, இன்னைக்கு ரெண்டு பேரும் வசமாக மாட்ட போகிறாங்க. இதை வச்சு கண்டிப்பாக அந்த சாவித்திரி தாமரையை சேது வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். அந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு இங்கே வந்து சேது தமிழ் செல்வி ஒன்றா வாழக்கூடாதுன்னு எம்புட்டு பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க, இவங்கள அப்படியே விடுறதா அப்படின்ற கோவத்தில் கருப்பும் அந்த டாக்டரை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாரு. இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க சாவித்திரி. இன்னொரு பக்கம் இங்கே தமிழ் செல்வி பூஜையெல்லாம் நடத்திட்டுருக்க அந்த பூஜைக்கு அந்த அங்கே உள்ள எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் தமிழ் செல்வி கிட்ட, நீ வந்து அழக்கூடாது தமிழ் செல்வி, நீ ரொம்ப நம்பிக்கையாக இருக்கணும், உன் கூட நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே இருக்கோம், கண்டிப்பாக இந்த சேது தாமரையோட கல்யாணம் நடக்காது, சேது தம்பி கூட நீ தான் ஒன்று சேர்ந்து வாழப்போகிற அப்படின்னு சொல்ல வசந்தி கண் கலங்கி உட்காந்துருக்காங்க. என் பொண்ணை பேசாமல் படிக்க வச்சிருக்கலாம், இப்படி கல்யாண ஏற்பாடை என் வீட்டுக்காரரோட பேச்சை கேட்டுக்கிட்டு செய்ய இங்கே வாழ்க்கை இருக்கா இல்லையான்னு கூட த தெரியாமல் தமிழ் செல்வி இப்படி பூஜையெல்லாம் நடத்திட்டு இருக்காளே, இங்கே தமிழ் செல்வி இருக்கும்போதே மருமக வீட்டில் இருக்கும்போதே இப்படி இன்னொரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு இந்த ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரே அப்படின்ற மாதிரி யோசிச்சு கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கிறாங்க வசந்தி. அங்கே சேது ஆறுமுகத்தை கூட்டிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போக அந்த சமயம் அங்கே இருந்த ராஜாங்கம் ரொம்ப கோவமா, இங்கே கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்டு இருக்கும்போது நீ எங்கே போன, நீ எதுக்கு தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்க, அப்பா நான் எந்த தப்பும் செய்யலைன்னு நீங்கள் தான் நம்ப மாட்டேங்கிறீங்களே, எனக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்கிறீங்களே, வேற வழி இல்லை, உண்மை என்னன்னு நான் நிரூபிக்க வேண்டாமா, இல்லை தமிழ் செல்வி கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டாமா, இந்த கல்யாணம் நிற்கணும், இந்த செஞ்ச தப்பை வந்து நிரூபிக்கணுன்றதுக்காக தான் நான் வெளியில் போயிருந்தேன்ப்பா, மற்றபடி உங்களை நான் என்றைக்கும் தலகுனிய வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல அங்கே உள்ள சாவித்ரி, ஈஸ்வரி, தாமரன்னு எல்லாருமே அங்கே வந்த இங்கே ஆறுமுகத்தை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே தாமரை, அம்மா என்னம்மா இந்த ஆறுமுகம் இந்த பணத்தை வாங்கிட்டு எங்கேயாவது போயிருப்பான்னு பார்த்தா இங்கே என்னம்மா சேது மாமா இவனை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாரு, உண்மையெல்லாம் சொல்லிடுவானோ அப்படின்னு கேட்க, அப்படியே உண்மையை சொன்னாலும் நான் சமாளிப்பேன். எங்கள் அண்ணன் என்னை மட்டும்தான் நம்புவார். நீ அமைதியாக இரு தாமரை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. இங்கே உடனே ராஜாங்கம், ஆமாம் இவன் எதுக்கு கூட்டிகிட்டு வர போனேன் அப்படின்னு கேட்க, உண்மையை நிரூபிக்கப்பா ஆறுமுகம், பயப்படாமல் யாரை பார்த்தும் பயப்படாமல் நீ உண்மையை சொல்லு. எங்கள் அப்பாவுக்கு என்ன உண்மை நடந்ததுன்னு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல, ஐயா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இங்கே சேது அண்ணன் ரொம்ப நல்லவர். சேது ஐயாவுக்காக தான் உண்மையை சொல்ல வந்திருக்கேன். இப்போ வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே சேது ஐயாவுக்கும் தமிழ் செல்விக்கும் கல்யாணம் நடக்கும்போது ஃபோன் பண்ணி உங்களை பற்றி சொன்னது வேறு யாரும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள தாமரை தான். அவங்க தான் என்கிட்ட ஃபோன் வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்களே தவிர்த்து மற்றபடி நான் பொய் சொன்ன மாதிரி தமிழ் செல்விக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்களுக்கு என்னை யாருன்னு கூட தெரியாது. என்னை அவங்க பார்த்ததும் இல்லை. என் ஃபோனை வாங்கி தமிழ் செல்வி பேசவும் இல்லை. நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த சாவித்திரி அம்மாவும் தாமரையும் தான். என்னால் இந்த உண்மை யாருக்கும் தெரிய வந்துடக்கூடாது, உண்மையை நான் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் அப்பப்போ நான் கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பணத்து மேலே உள்ள ஆசையில் நானும் பொய் சொல்லிட்டேன். இந்த பிரச்சனைக்கும் இங்கே தமிழ் செல்வி தங்கச்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உண்மையை நம்புங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தாலும் அது சேதையாவோட வாழ்க்கைக்கு தான் பின்னாடி பிரச்சனையாகும். ஏன்னா தாமரை அப்படிப்பட்டவங்க. அதனால் தாமரை சாவித்திரியை நம்பாதீங்க, அவங்க நல்லவங்களே கிடையாது அப்படின்ற உண்மையை இங்கே ஆறுமுகம் சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே சாவித்திரியும், என்னென்ன இது, இது எல்லாமே இந்த சேதுவோட திட்டத்தில் ஒன்றா இருக்கும். என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்படி யாரோ ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து பொய் சொல்ல வச்சிருக்கான் உன் பையன். சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நானும் தாமரையும் எதுக்கு நினைக்கணும்? நாங்கள் எதுக்காக இந்த சேதுவை பார்த்து பொறாமப்படணும்? இப்போ கூட ஆசைப்பட்டா என் பொண்ணுக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் மாப்பிள்ளை தேடி வருவாங்க. என்ன இந்த சேது செஞ்ச தப்பால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போச்சு. இந்த கல்யாணத்தை கூட வெளியில தெரியாம தானே நான் மறைச்சு பண்ணி வைக்கணும்னு நீ சொன்ன. எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேனே. ஆனால் சேது என்னையும் என் பொண்ணையும் அவமானப்படுத்த இப்படி யார் யாரையோ கூட்டிட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்ல வச்சா நீ நம்பிடுவியானே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சாவித்திரி கேட்குறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும், நம்பாத ராஜாங்கம், இந்த சாவித்திரி நடிக்கிறதெல்லாம் பார்த்து நீ நம்பிடவே நம்பிராத. சேது என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டான். அவன் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக இந்த ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்திருக்கானா, இது உண்மையே இல்லைன்னு பொய் சொல்லி உன்னை ஏமாத்த பார்க்குறா இந்த சாவித்திரி. இப்பயாவது புரிஞ்சுக்கோ, இதில் யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோ. எனக்கு சாவித்திரி தாமரை மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு உண்மை என்னன்னு நீ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாதான் அது உன உனக்கும் நல்லது, இங்கே சேதுவோட வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு அப்பத்தா இங்கே சாவித்திரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே சாவித்திரியும், போதுமா நிப்பாட்டு, நீ எல்லாம் என் அம்மான சொல்ல நான் தான் அசிங்கப்படணும். தாமரையோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு சேது இப்படி செய்கிறானா, அந்த சேதுவுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுற, அப்போ என் பொண்ணோட வாழ்க்கை என்னாகிறது? நாங்கள் எதுக்கு பொய் சொல்லணும்? இந்த ஆறுமுகத்தை பொய் சொல்ல சொல்லி உன் பேரன் சேது கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு என்னென்னவோ செய்கிறாமா.
நான் நாங்கள் யாருமே இந்த ஆறுமுகத்துக்கிட்டேருந்து ஃபோனை வாங்கவும் இல்லை, கல்யாணத்தை நிப்பாட்ட ஃபோன் பண்ணவும் இல்லை. அப்படி செய்ய வேண்டிய அவசியம் தாமரைக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வந்து ராஜாங்கத்துக்கு என்ன செய்யனே தெரியல. கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சாச்சு, இதுக்கிடையில் உண்மையை நிரூபிக்கிறேன்னு யாரோ ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறான் சேது. இதெல்லாம் உண்மையே இல்லைன்னு சாவித்திரி வேற இப்படி பேசி அழுதுட்டுருக்காளே, என்ன முடிவெடுக்க அப்படின்னு யோசிக்கும்போது கருப்பு அங்கே உள்ள வராரு. உள்ளே வந்த கருப்பு, மாமா நானும் உண்மையை சொல்ல வந்திருக்கேன், ஆனால் இதெல்லாம் இல்லைன்னு உங்கள் தங்கச்சி இனிமேல் பொய் சொல்லி ஏமாற்ற முடியாது மாமா அப்படின்னு சொல்ல, ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் இப்படி உண்மையை நிரூபிக்கிறேன்னு வராங்களே, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு தாமரை ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. உள்ளே வந்த கருப்பு, என்ன ஆறுமுகம் அமைதியாக நின்னா இப்படி, உன்கிட்ட தாமரை பேசின எல்லா அந்த ஆதாரமும் இருக்குல்ல, அதெல்லாம் காமி, அப்போ தானே இவங்க உள்ளவங்களாம் நம்புவாங்க. அது மட்டும் இல்லை, அந் என்றைக்கும் இல்லாமல் இங்கே சேதுவோட கல் இந்த சேதுவோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு உங்கள் மருமக தாமரை கேக்கெல்லாம் கொண்டு போனாலே அது எதுக்குன்னு தெரியுமா? கேக்கில் தேவையில்லாத ஒரு பொருளை கலந்து கொண்டு போயிருக்கா. அதை சாப்பிட்ட சேது மயங்கணும், ஏதோ நடந்த த நடக்காத தப்பெல்லாம் நடந்த மாதிரி சொன்னால் எல்லாரும் நம்பி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாங்கன்னு நம்பி தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கா. வேணும்னா அதுக்கு ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அந்த கேக்கை கொண்டு போய் அந்த கேக்கில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நான் கொண்டு போய் கொடுத்தேன். ஆனால் வந்த பையன் இங்கே தா சாவித்திரி கிட்ட பணத்தையும் நகையவும் வாங்கிட்டு என்கிட்டயே போய் சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் மறுபடியும் நான் டாக்டரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவர் சொல்கிற உண்மையை கேளுங்க அப்படின்னு சொல்ல, ஐயா உண்மைதான், கருப்பண்ணை வந்து எங்ககிட்ட இந்த கேக்கை கொடுத்து இதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க சொன்னார். அதில் என்ன இருக்குது, இதை சாப்பிட்டா யாருக்கு என்ன வந்து பிரச்சனை வரும்னு கேட்டார். நான் உண்மையாகவே கண்டுபிடிச்சி இதில் கலந்தது அந்த பொருள் தான், இதை சாப்பிட்டா கண்டிப்பாக மயங்கியிருப்பாங்க, எட்டு ஒம்பது மணி நேரம் அவங்க எந்திரிச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த கேக்கை கொண்டு போய் தாமரை கொடுத்ததோட எண்ணமும் இதாக தான் இருந்திருக்கும். இப்படி சேது மயங்கின நேரத்தில் தப்பெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் நம்ப வச்சுருக்காங்க. இதுக்கு மேலேயும் இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிங்கன்னா உங்கள் பையன் வாழ்க்கையை நீங்களே ஒன்றும் இல்லாமல் செஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் புரிஞ்சுக்கோங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி சேதுவை இங்கே தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்த்து வாழ வைங்க ஐயா. இப்படி குடும்பத்தில் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிற இவங்க எப்படி ரொம்ப நல்லவங்களா இருக்க முடியும்? இந்த சாவித்திரி உங்கள் தங்கச்சியாகவே இருக்கலாம், உங்கள் அக் ஆனாலும் அவங்க சொல்கிறத மட்டும்தான் உண்மைன்னு எப்படி நீங்கள் நம்புவீங்க? கேக்கில் இன்னைக்கு இந்த பொருளை கலந்தவங்க அப்புறம் சேதுவால சொத்து கிடைக்கலன்னு உங்கள் பையனையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்கன்னா, உங்கள் பையனையே நீங்கள் பார்க்க முடியாத அளவு செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. சொத்துக்காக மட்டும்தான் இப்படி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்த டாக்டர் ரொம்ப தெளிவாக அந்த கேக்கில் என்னெல்லாம் கலந்துருந்தது, அதை சாப்பிட்டுட்டு இங்கே சேது என்ன ஆயிருக்காரு, ஆனால் பொய் சொல்லி ஏமாத்துனது தாமரை தான் அப்படின்றத தெளிவாக ஆதாரத்தோட கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அந்த பேப்பரை வாங்கி பார்த்த ராஜாங்கத்துக்கு அப்போ தான் தெரியுது, ஆமாம், இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அப்போ வேணும்னே கேக்கை கொண்டு போய் கொடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கா தாமரை. அப்போ என் பையனுக்கும் தாமரைக்கும் எதுவுமே நடக்கலை, எந்த தப்பும் நடக்கவே இல்லை. ஆனால் தப்பு நடந்த மாதிரி இப்படி ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி ராஜாங்க ரொம்பவே கோவமாக தாமரையை கூப்பிடுறாரு. என்ன நடந்ததுன்னு இப்பயாவது சொல்லு, இல்லை நானே டாக்டரை வர வச்சு உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா வேண்டாம், நான் உண்மையை சொல்லிடுறேன். இப்படி எல்லாரும் ஆதாரத்தை கொண்டு வந்து காமிச்சதுக்கு அப்புறமாவும் என்னை சந்தேகப்பட்டு டாக்டரை வர வைப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் நானே வந்து எதுவும் சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்ல வரும்போது உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, தாமரை அமைதியாரு அப்படின்னு சொல்ல, அம்மா ஏம்மா நீ வேற, அவமானப்பட்ட வரைக்கும் போதாதா, பணம் வாங்கின ஆறுமுகமும் உண்மையை சொல்லிட்டான், அது மட்டும் இல்லாமல் நீ யார்கிட்ட நகையெல்லாம் கொடுத்து அனுப்புனியோ அவங்க இடத்துலேருந்து வந்த இந்த ஆளே உண்மையை சொல்லிட்டானே, பணத்துக்கு மரியாதை இல்லைம்மா, உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் ரொம்ப அவமானப்பட்டு நின்றுவோம் அப்படின்னு சொல்ல சாவித்திரி ரொம்பவே அழுகுறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருனே, நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த ஆறுமுகத்துக்கிட்ட இந்த சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்ட ஃபோன் வாங்கி பேசுனது என் பொண்ணு தாமரை தானே, எங்களால் தான் நீ அவமானப்பட்ட, அது மட்டும் இல்லாமல் போகக்கூடாத இடத்துக்குலாம் போயிட்டு வந்த, உண்மையெல்லாம் தெரிஞ்சா என்னையும் தாமரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் தான், இத்தனை நாள் நான் உண்மையை மறைச்சிருந்தேன், என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு தாமரை வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையை அந்த தமிழ் செல்வி வாழ்ந்துட்டு இருக்காளேன்னு என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தான் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரவும் கூடாது, அவளை நீ மருமகளாக ஏற்றுக்கவும் கூடாதுன்னு கார் செட்டில் தங்க வச்சேன். மறுபடியும் சேது தனியாக தானே இருக்கான், அதனால அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை இங்கே தாமரை மூலமாகவே அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு இப்போவும் திட்டம் போட்டு தான் இந்த கேக்கெல்லாம் இந்த தா தாமரை கொண்டு போய் கொடுத்து அந்த கேக்கில் உண்மையாகவே கலந்தது இதுதானே, இதை சாப்பிட்ட இங்கே சேது நல்லா வந்து தூங்கிட்டான், எந்த ஒரு தப்பான விஷயமும் நடக்கவே இல்லைன்னு என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் வேற வழி இல்லாமல் தாமரைக்காக உண்மையை சொன்ன ச சாவித்ரி இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு ரொம்ப அழுகுறாங்க. நீ வேற இப்போ டாக்டரை கூப்பிடுறேன்னு சொல்கிற, எல்லாருக்கும் அப்புறம் தாமரையை பற்றின உண்மை தெரிஞ்சு நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறத விட இப்படி ஓ முன்னாடி உண்மையை சொல்கிறது எவ்வளவோ பரவாயில்லன்னு தெரிஞ்சுதான் இப்போ நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சது எல்லாமே தப்பு. தாமரையோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சேனே தவிர்த்து இங்கே சேதுவோட வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கல. எனக்கு பிடிக்காத அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் நான் இப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராஜாங்கம் அங்கேருந்து வந்து சாவித்திரியை எல்லார் முன்னாடியும் பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு நம்பி என் பையன் சேதுவையே சந்தேகப்பட்டு நீங்கள் சொன்னதுனால இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன். இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனேன். என் பையனும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழாமல் இருந்ததுக்கு காரணமே நானால இருந்திருக்கேன். ஆனால் உன்னை நம்பினதுனால இப்போ பாத்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு, என் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கறது, என் வீட்டில் உள்ள நகை எடுத்து கொடுக்கறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சு உங்களை பற்றின உண்மை வெளியில் வராதபடிக்கு செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனாலும் சேதுவாலையும் இந்த கருப்பாலையும் இப்போ உண்மை என்னன்னு தெரிய வந்ததுக்கப்புறமா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நடக்க விடவும் மாட்டேன், நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே சேது சொல்கிறாங்க, அதே தான்ப்பா நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் இருந்து நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி எனக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்ச உங்கள் தங்கச்சி சாவித்ரி என்னையும் தமிழ் செல்வியவும் என்ன வேணாலும் செய்வாங்க. இவங்கள மாதிரி ஆளெல்லாம் இங்கே இருக்கவே கூடாதுப்பா. இன்னைக்கு என்னவோ உண்மை தெரிய வந்துருச்சு. இல்லைனா எனக்கும் இந்த தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்களே. இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என்னையே சந்தேகப்பட்டுட்டீங்களாப்பா நீங்கள். அதுதான் என்னால் தாங்கவே முடியல. ஆனால் என் மனைவி தமிழ் செல்வி என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருந்தா. அவ கூட நான் ஒழுங்கா கூட வாழலை. அவளை உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில தங்க வச்சேன். அவளை அவளை வந்து கண்டுக்காம இருந்தேன். என் மனைவியாக ஏற்றுக்காம இருந்தேன். ஆனாலும் யார் முன்னாடியும் இங்கே வந்து தமிழ் செல்வி என்னை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை அவமானப்படுத்தின தாமரை சாவித்திரி சொன்னது உண்மைன்னு என்னை சந்தேகப்பட்டுட்டீங்களப்பா அப்படின்னு சேது அழுகும்போது இங்கே ராஜாங்கமும் கண் கலங்கிக்கிட்டே இங்கே சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அங்கே பூஜையெல்லாம் முடிஞ்சு அங்கே இருந்த இங்கே தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து சேது கூட ஒன்று சேர்த்து வைக்கிறாரு. அவமானப்பட்டு நிற்கிறாங்க தாமரையும் சாவித்திரியும். நடக்க இருந்த கல்யாணத்தை இந்த சேது நிப்பாட்டிட்டானேன்னு கோவப்படுறாங்க சாவித்திரி.